அந்த குடியார பைய குடிச்சிட்டு வந்து என் பொண்டாட்டி என் கூட்டாளி கூட தப்பு தப்பா பேசியிருக்கான்னு சொல்லி ஏதேதோ ஆதாரத்தை எல்லாம் காட்டவும் அதை உண்மைன்னு நம்பி அந்த மலரு பிள்ளைய தப்பா நினைச்சிட்டோம் ஐயா.
அன்னைக்கே தமிழ் மலர் மேல நம்பிக்கை வச்சு அவ நிரபராதின்னு எவ்வளவோ எடுத்து சொன்னாங்க. அவ அவ சொன்னதை நம்பாம அவளுக்கு நீங்க ஒரு வாரம் அவகாசம் கொடுத்தீங்க. ஒருவேளை அவ பேச்ச கேட்காம மலரை நம்ம வீட்டை விட்டு துரத்தி இருந்தா ஒரு பாவமும் அறியாத அவளுக்கு நம்ம தண்டனை கொடுத்த மாதிரி ஆயிருக்கும் இல்லைங்க.
சேது பிடிச்சிருக்குன்னு சொன்னதுனால தான் எங்கேயோ இருந்தவளை இந்த வீட்டுக்கு மருமகளா கூட்டிக்கிட்டு வந்தோம். பெருசா வசதி வாய்ப்பு இல்லைன்னாலும் அவ நல்ல புத்திசாலி புள்ளையாத்தான் இருக்கா. என்ன கேட்டா தேர்தல்ல உனக்கு இம்புட்டு ஜெயிப்பு கிடைச்சதுக்கு தமிழ் செல்வியும் ஒரு முக்கியமான காரணம் ராசாங்கம். அது இல்ல, அவ பிரச்சாரம் பண்ணலைனாலும் நீ ஜெயிச்சிருப்ப. ஆனா அவ பண்ணதுனால தான் இம்புட்டு பெரிய ஓட்டு வித்தியாசத்துல உன்னால ஜெயிக்க முடிஞ்சதுன்னு சொல்றேன். கடைசி நிமிஷத்துல இந்த தாமரையும் சாவித்திரியும் சேர்ந்து ஓட்டலை அடிச்சு உடைக்கிறேன்னு ஏதோ ஏதோ பண்ணி அதை மறைமுகமா அந்த பழைய உன் பேர்ல வந்து விழுந்து உனக்கு கெட்ட பேராக்க பார்த்துச்சுல்ல. அன்னைக்கு உனக்கு வந்த கெட்ட பேரை கூட சரி செஞ்சதே இந்த தமிழ் செல்வி தானே ராசாங்கம். அதத்தேன் சொல்ல வந்தேன். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிற மாதிரி பார்க்க சின்ன புள்ளையா இருந்தாலும் நல்லா விவரமாத்தே இருக்கா.
ஆத்தா, இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம அந்த புள்ளையோட புராணத்தை பாடிக்கிட்டு இருக்க? நான் இப்ப ஏதாவது உங்ககிட்ட கேட்டேனா?
இல்ல ராசாங்கம், கல்யாணம் வேண்டான்னு போலீஸுக்கு ஃபோன் பண்ணதை தவிர எனக்கு தெரிஞ்சு அவ வேற எந்த தப்பும் பண்ணலையா. என்ன கேட்டா அவ நம்ம குடும்பத்துக்கு ஏத்த நல்ல மருமகளாத்தே இருக்கா.
ஆத்தா, இன்னும் ஒரு வார்த்தை கூட நீ அவளுக்கு பரிஞ்சு பேசக்கூடாது.